வணக்கம் அன்பர்களே அஸ்ட்ரோசெரி சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் ரிசபராசி அன்பர்களே இந்த ஆணி மாதம் எப்படி இருக்கும் உங்களுடைய என்ன உணர்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசி அதிபதி பனிரெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கார் நீங்க போய் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தனத்தில் உட்கார்ந்து இருக்கீங்க அப்ப நிறைய செலவு செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆணி மாதம் இருக்கும் வருமானம் வரும் தன வரவு உண்டு அதற்கு தகுந்த மாதிரி செலவுகளும் வரும் அப்போ உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அத்தனை சுப விஷயங்களும் செய்யக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறும் அதாவது வீட்டுக்கு தேவையான பொருள்கள் எதெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த சுக்குரன் கொடுக்கும் அந்த சுக்குரன் ஆறாம் பார்க்கறதுனால கடனை வாங்கி செலவு செய்வீங்க கடன் கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும் அப்ப கடனில் கடன் கிடைக்காதுங்கிற அமைப்பு இல்ல எங்க கேட்டாலும் வங்கியில கேட்டாலும் கிடைக்கும் அல்லது கேட்டாலும் கடன் கிடைக்கும் அப்போ சுக்குரன் ஆறாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார் ஆனா இந்த ஆணி மாதம் பதினைஞ்சுக்கு அப்புறம் உங்க ராசிநாதன் ஆட்சி பலத்தோடு இருக்க போறார் வலிமையா இருக்க போறீங்க உங்க எண்ணங்கள் சிந்தனைகள் சிறப்பு பெறும் நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுப்பீங்க தொழிலுக்கு திறம்பட செய்யக்கூடிய அமைப்புகள் வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் என நீங்கள் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறீங்க அப்போ நகருதல் என்கின்ற அமைப்பு இருக்குது ட்ராவல் இருக்குது வெளிநாட்டு அமைப்பு இருக்கு அந்நிய மதத்தினருடைய பழகுவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கும் நல்ல நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டு அப்படின்னு சொல்லுவ அப்போ புதிதாக ஒரு நண்பர் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவார் அந்த நண்பர்கள் மூலமாக அணுகூலம் ஆதாயம் என்பது இந்த மாதம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் தொழில் வேலை வியாபாரம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்து அதிபதி பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு பத்தில் ஒரு பாம்பு இருக்கார் அந்த பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்போது தொழிலில் மாற்றம் செய்வதற்கு ஒரு நல்ல மாதம் இந்த ஆணி மாதம் அப்படின்னு சொல்லுவேன் நிச்சயமா மாற்றம் செய்வீங்க ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் இதுவரைக்கு நீங்கள் தொழில் விஷயத்தில் இருந்து வந்த அந்த யுக்தியை அப்படியே மாற்ற போறீர்கள் ஏன் நமக்கு லாபம் கிடைக்கல இதுவரைக்கும் ஏன் இந்த பிரச்சனை இருந்தது அது அத்தனையும் சால்வ் பண்ணக்கூடிய சொல்யூஷன் அரைவு பண்ணக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஆணி மாதம் நல்ல நல்ல தொழிலாளர்கள் கிடைக்க பெறுவார்கள் அறிவுமிக்க அதாவது ஒரு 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 வேலையாட்கள் அப்படின்னு எடுத்துக்கொண்டாலே திறம்பட செய்யக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு இப்போ தேடிக்கொண்டிருந்த விஷயங்கள் ஒரு நல்ல ஒரு மேனேஜர் தேடிட்டு இருக்கீங்க ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது ஒரு அதிகாரம் மிக்க ஆட்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள் அப்போ அரசின் மூலமாகவும் அனுகூலம் உண்டு அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு பெரிய மனிதர்களின் தொடர்புகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் ஸோ அத்தனையும் தொழில் விஷயம் வேலை சூப்பராக இருக்க போது நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புக்கள் அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது இதுவரைக்கும் ஏதாவது ஒரு தொழிலில் இருந்தாலும் சரி இன்னொரு தொழிலை செய்யலாம் அப்படிங்கிற என்ன ஓட்டங்களை கொடுக்கும் விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு அந்த விரிவுபடுத்துவதற்கு பணம் கிடைக்குமானா வங்கியில் பணம் கிடைக்கும் ஸோ இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் வியாபாரத்திலும் சூப்பராக இருக்க போகுது அதாவது வியாபாரம் கடல் கடந்து வியாபாரம் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த அன்பர்களுக்கு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா நம்ம சொல்லலாம் அப்போ தொழில் வேலை வியாபாரம் சூப்பரா இருக்க போகுது நல்லா இருக்க போறீங்க சுறுசுறுப்போட செயல்படக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சிறப்பு பெறும் வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு உகந்ததாக இருக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இந்த நான்குக்குரியவனான சூரியன் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல தான் உகந்திருக்கார் தனஸ்தானம் தனக்கு பதினோராம் இடத்தில் அமர்ந்திருப்பதும் அது குருவோடு சேர்ந்திருக்கிறதும் சிவராஜ யோகத்தில் இருப்பதும் வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு உகந்த காலகட்டம் அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஆணை மாதம் பதினைஞ்சாம் தேதி சுக்குரன் சுக்ரனுங்கிறது வீடு வண்டிக்கு காரக கிரகமான சுக்குரன் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பலத்தோடு அமைய போகிறார் வலுவ அமைய போகிறார் அப்ப என்ன நடக்கும் வாங்க போறீங்க அவ்வளவுதான் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க உகந்த ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும் அப்போ ஒப்பந்தங்கள் போடுவீங்க ஒப்பந்தங்கள் போடுவதற்கான அமைப்புக்கள் இதெல்லாமே சிறப்பு பெறும் வாகனத்தை மாற்றுவது இடத்தை மாற்றுவது இதெல்லாமே சிறப்பு பெறும் கேது உட்கார்ந்திருக்கார் கேது ஒரு சிறிய தடைகளை கொடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறும் ஏன்னா செவ்வாய் நிலத்துக்கு காரக கிரகம் நான்காம் இடத்திலேயே உட்கார்ந்துருக்கார் அப்போ செவ்வாய் நான்காம் இடத்தில் இருப்பதும் சூரிய பகவான் தனக்கு பதினோராம் இடத்தில் இருப்பதும் சுக்குரன் உங்கள் ராசியில வந்த ஆட்சி பலத்தோடு இருக்கிறதும் விவசாய நிலங்கள் வாங்குவது விவசாயத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூலங்களை கொடுப்பது தாய்க்கு மட்டும் கொஞ்சம் ஹேத் கேதங்க அங்கே இருக்கிறதுனால ஹெல்த் விஷயத்தை கொஞ்சம் அனுசரித்து அதாவது ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளும் தாயின் வர்க்கம் சார்ந்த விஷயங்கள் தாயோட ஒரு கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்வது இந்த ரிசபத்துக்கு சிறப்பு அப்படின்னு சொல்கிறேன் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் ஸ்தானத்தின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியான புதன் ஆட்சி பலத்தோட வலிமையாக உட்கார்ந்து அஞ்சுக்குரியவன் வலிமை பூர்வீகம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரர் புதன் அறிவுக்கு காரகனான புதன் அங்க ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார் ஐடி செக்டர்ல இருக்கக்கூடிய தகவல் தொடர்பு துறையில் இருக்கக்கூடியவர்கள் அக்கவுண்ட் ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் தரகு கமிஷன் மார்க்கெட்டிங் இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் நினைத்த காரியத்தை ஜெயிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரிசபத்துக்கு அமையப்பெறும் கடன் சார்ந்த விஷயங்கள் நோய் சார்ந்த விஷயங்கள் எதிர்ப்பு பகை இதெல்லாம் இந்த மாதம் எப்படி இருக்குன்னா இந்த சுக்குரனும் குருவும் ஆறாம் இடத்தை பார்க்குது அப்போ நல்ல கடன் கிடைக்கும் கடன் கிடைக்கும் கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும் கடனின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் உண்டு ஒரு சிலர் கடனை வாங்கி அதன் மூலமாக டெவலப் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது ஸோ எப்படியாவது கடன் அப்படிங்கிறது கிடைக்கும் அந்த கடனின் மூலமாக நல்ல கடனாக கன்வெர்ட் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு அதாவது தன்னுடைய வீடு வாங்கிறது தன்னுடைய தொழிலை பெருக்கிக்கொள்வது ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சிறப்பு எதிர்ப்பு இருக்கிறவங்க கூட இப்போ ஒரு நல்ல எதிர்ப்பாக மாறக்கூடிய தன்மை ஸோ அங்கே எதிர்ப்பு கொடுக்கும்போது தான் உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் வந்து வித்தியாசமாக செயல்பட்டு அந்த எதிர்ப்புகளையும் சமாளித்து வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு ஆறாம் இடம் என்பது வெற்றி அப்போது வெற்றி என்பது நிச்சயம் உண்டு எக்ஸாம் எழுதி கொண்டிருப்பவர்கள் அரசாங்க எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இந்த ரிசபத்துக்கு நிறைய பேர்த்துக்கு இந்த மாதம் புலப்படும் நான் ஒரு அரசாங்க வேலைக்குள்ளே போயாகணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுக்கும் அதற்குண்டான முயற்சிகள் எடுக்கக்கூடிய தன்மை சிறப்பு பெறும் ஏற்கனவே ஹெல்த்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் சரி செய்யக்கூடிய தன்மை இந்த மாதம் சிறப்பு பெறும் அதாவது ஒரு ஹெல்த்தில் ஒரு நெடு நாட்களாக ஒரு பிரச்சனை இருக்குது அதுக்கு தீர்வு இல்லை எந்த டாக்டர் போய் பார்க்கணும் என்ன எந்த ஆஸ்பத்திரி போகணும் அப்படிங்கிற அறிவுறுத்தல் இந்த மாதம் கிடைக்கப்பெறும் ஸோ அதன் மூலமாக ஹெல்த் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் சிறப்பு பெறக்கூடிய அமைப்பு உண்டு குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார் எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தை பார்க்குறது எட்டு என்பது வலி வேதனை துக்கம் துயரம் அசிங்கம் அவமானம் என்று சொல்லக்கூடிய ஸோ அந்த மாதிரியான ஒரு அழுத்தம் பிரஷரோட இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது தீர்வு கிடைக்கக்கூடிய தன்மை நெடுநாட்களாக வம்பு வழக்கில் இருந்தவங்க கூட வெளியில வரலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் குரு பகவான் ரெண்டாம் இடத்துல எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால நிறைய பேர் தன்னுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே நகரலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும் அதாவது மறைபொருள் ஞானம் அப்படிங்கிற மாதிரி மறைந்துள்ள சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் இப்போ ஐடியில் இருக்கான்னு வச்சுங்களேன் ஒரு ப்ரோக்ராம் கிடைக்கல ஒரு தீர்வு கிடைக்கலாம் இந்த மாதம் தீர்வு கிடைக்கும் கடந்த இரண்டு மாதங்களாக ஒரு அழுத்தம் பிரஷர் இதுக்கு விடை கொடுக்கல இதுக்கு சொல்யூஷன் கொடுக்கல இந்த ரிசர்ச்ல கண்டுபிடிக்க முடியல ஸோ இந்த மாதிரியான தன்மையில் இருக்கக்கூடிய இந்த ரிசபத்துக்கு இந்த மாதம் விடை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைய பெறும் அதில் எந்த கருத்து என்பது கிடையாது தகப்பன் மூலியமாக அனுகூலம் ஆதாயம் உண்டு அப்பாவின் மூலமாக நல்லவைகள் அப்பா தொழிலை எடுத்து நடத்தக்கூடிய தன்மை உண்டு அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலங்கள் அரசாங்கத்தில் இருக்கின்றவர்களுக்கு திடீர் ப்ரமோஷன் திடீர் இடமாற்றத்தை இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்ற அதே சமயத்தில் மின்சாரம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் இந்த மின்சாரம் சம்பந்தப்பட்ட எந்த ஒளி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அரசியல் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு ஏற்றத்தை கொடுப்பது இந்த ஆணி மாதம் பதினஞ்சிலிருந்து கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களை எதிர்பார்க்கலாம் ஒரு சிலர் கலைத்துறையில் என்ட்ரி ஆகலாம் ஒரு சிலர் இசை சம்பந்தப்பட்ட அதாவது கலைத்துறையில் நிறைய பிரிவு இருக்குது பார்த்தீங்களா எந்த கலைத்துறையில் அழகு சம்பந்தப்பட்ட துறையாக இருந்தாலும் சரி ஸோ எதில் இருந்தாலும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அத்துணை ரிசபத்துக்கும் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையப்பெறும் ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு எந்த டிகிரியில் இருக்கா இப்போ கோச்சார நிலைகள் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதன் புத்திநாதன் அந்தர்நாதன் சூட்சமநாதன் எப்படி இருக்குது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம் எப்போ நமக்கு இடமாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கும் எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு அப்ப எந்த கோர்ஸ் எடுத்து படிச்சா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது எப்போ நமக்கு திருமணம் நடக்கும் எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலயமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்முடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அண்ணாபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்